நம்ம ரொம்பவே அம்மாவை கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி இனியா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு லெட்டர் ஒன்று எழுத உட்காடுறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிரு, இனிமேல் என்னால் எந்த தொந்தரவும் இருக்காது, எல்லாருக்கும் என்னால் ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடுச்சு, அசிங்கமாயிடுச்சு, இனிமேல் நான் வந்து உன்னை அசிங்கப்படுத்த மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதி வச்சுட்டு மருந்து சாப்பிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பாக்யா வந்து என்ட்ரி கொடுத்துட்றாங்க. அந்த லெட்டரை வாங்கி படிக்கிறாங்க. ஏன்டி இப்படி பண்ண, ஏற்கனவே உன்னால தான் இது பிரச்சனையாச்சு, திரும்ப பிரச்சனை பண்ண போறியா, என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டியா, ஏதாவது பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாரு இனியா அப்படின்னோடனே, மன்னிச்சிருமா எனக்கு வேறு வழி தெரியல அப்படின்னு சொல்லி இனியா ஒரு பக்கம் ரொம்பவே கதறி அழுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கோபி ரொம்பவே டென்ஷனில் இருக்காரு. ராதிகா வந்து கத்துறாரு, உன்னை என்னைக்கு கல்யாணம் பண்ணணும் அன்னைக்கே என்னோட வீடு சொந்தம் எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு, இப்போ நான் தனியாக தான் நிற்கிறேன் அப்படின்னோடனே ராதிகா உடனே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணுங்க, பேசாம போயிருக்க வேண்டியதானேன்னு கத்துறாங்க. கத்துன உடனே இன்னொரு பக்கம் கோபி போயிட்டு அவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே பார்க்குறாரு வெளியில் நின்று. ஒரு பக்கம் வந்து ஜெனி செல்லியன் வந்து அமிர்தாவோட குழந்தைய வச்சு கொஞ்சிட்டு இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதை பார்த்துட்டு பாக்யா சிரிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. திரும்பவுமே இந்த ஃபேமிலிக்குள்ளே போயிட மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கத்தோடயே வந்து கோபி தூரத்தில் நின்று பார்த்துட்டு இருக்காரு. ஸோ வீட்டுக்குள்ளே வந்து பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்காரு. தெய்வம் தந்த வீடு வீதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பாட்டெல்லாம் வந்து பாடிட்டு இருக்காரு. ராதிகா முழிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து என்ன கோபி பண்ண போகிறாரு, அடுத்து வந்து என்னென்ன பிரச்சனைகள் பண்ண போகிறாரு, பாக்யா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.